Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி முழு நட்பிற் சாணுட்கு நன்று. பழமையும் புதுமையுமான நட்பு. தீர்ந்தேம் என கருதி தேற்றாது ஒழுகித்தாம் ஊர்ந்த பரிவும் இலராகி சேர்ந்தார் பழமை கந்தாக பரியார் புதுமை. முழு நட்பிற் சாணுட்கு நன்று. இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒருத்தவங்க தன்மை தெரியாமல் ஒருத்தவங்க கிட்ட நட்பு கொண்டு அது வந்து ரொம்ப பழங்காலத்துலேருந்து நம்மக்கிட்ட அந்த நட்பு இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக அந்த நட்பை வச்சு கஷ்டப்படுறதை விட புதுசாக வர உண்மையான நட்புன்றது எடுத்துக்கணும், அதை வந்து சந்தேகப்பட்டு விடக்கூடாது அப்படின்றது தான் இந்த பழமொழி. அதாவது முழு நீளமான போலி நட்பை காட்டிலும் சாண் நீளம் உள்ள தூக்குதலே நன்மை தருவதாகும். ரொம்ப நாள் இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக வச்சுட்டு இல்லாமல் புதுசாக ஒரு உண்மையான நட்பு கிடைச்சா அதை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றது தான் இதோட கருத்து. முழு நட்பிற் சாணுட்கு நன்று, பழமையும் புதுமையுமான நட்பு. முதல் 40 பழமொழியை தாண்டி நேற்றைய பழமொழிகளை பார்ப்போம். முழந்தாள் கிழிந்தானை மூக்கு பொதிவு, தவறான பதில். முழு நட்பிற் சாணுட்கு நன்று, பழமையும் புதுமையுமான நட்பு. இது வரைக்கும் 40 பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம் ஷார்ட்ஸாக. அது மட்டும் இல்லாமல் ரிவிஷனும் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பார்த்துருங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு LEARNING_CORNERஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.